ஹாய் நண்பர்களே, இதுதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை, சாய்பாபாவுக்கு உகந்த நாள். எல்லா நாளும் வேணாலுமே சாய்பாபா உங்களுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாரு. பட் நீங்கள் வியாழக்கிழமை வேணுனீங்க அப்படின்னா அது ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கோயிலுக்கு போய் வேணுனாலும் சரி, இல்லை வீட்டிலே நீங்கள் வந்து சாய்பாபா ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சாய்பாபாவை வீட்டிலே கூட பூஜை பண்ணலாம். ஸோ எப்படி வேணுனாலுமே சாய்பாபா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் வேணுனீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு உதியும் தீர்த்தமும் கொடுப்பாங்க. ஸோ அந்த உதி வந்து நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் பூசிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தையும் அந்த உதி வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த தீர்த்தத்தையும் நீங்கள் வந்து குடிச்சிங்க, நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் கட்டாயமாக அந்த தீர்த்தத்தை வந்து குடிக்கணும். குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை வந்து அந்த தீர்த்தம் கொடுக்கும். எந்த பிரச்சனையுமே தீர்த்து வச்சிரும். அந்த உதி வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அது வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து அதை பூசிக்கோங்க. காலையில் ஒரு வாட்டி பூசிக்கோங்க. ஸோ ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த ரெண்டுமே. ஸோ அதை தவறாமல் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அதை வாங்கிக்கோங்க. ஸோ நானும் வந்து அங்கே தான் நடக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்கேன். ஸோ அதுவும் சீக்கிரம் நடக்கும்னு நான் சாய்பாபா கிட்டே வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக சாய்பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ நீங்களும் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் சாய்பாபா கிட்டே வேண்டிக்கோங்க. நீங்கள் மனசார வேண்டிங்கன்னா சாய்பாபா கண்டிப்பாக எல்லா ரூபத்துலேயும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ எல்லா ரூபத்துலேயுமே அவர் உங்கள் கண்ணுக்கு தெரிவார். குட்டி குட்டி பூச்சி உருவத்தில் கூட சாய்பாபா உங்கள் கண்ணுக்கு அவர் தெரிவார். ஸோ நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணணும். அந்த பூச்சி வந்து இப்போது சாய்பாபா தான் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அது உங்கள் கண்ணுக்கு சாய்பாபாவாக தான் தெரிவார். ஸோ நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். ஸோ thank you for வாட்சிங். நன்றி.